ஹெல்த் ரிகார்டிங்காக ஒரு கொஸ்டின். ஒரு ஃபியூச்சர்லேயோ ஒரு அஞ்சு வருஷமோ இல்லை இப்போ அட் ப்ரெசென்ட்லேயோ நம்ம பாடிக்குள்ள ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு, லைக் கேன்சர் மாதிரியான ஏதாவது இஷ்யூஸ் அப்படின்னா அதை கண்டுபிடிக்க முடியுங்களா ஜாதகத்துல?
ஜாதகத்தில் வந்து மெடிக்கல் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிறது ஒரு தனி பிளாட்ஃபார்மாக இருக்குங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு எல்லாத்துக்குமே இந்த தொந்தரவு பிரச்சனைகள் அப்படிங்கிறது நகுந்தால் வருதுங்க, தள்ளினா வருது. ஜஸ்ட் ஒரு இடத்துல ட்ராவல் பண்ணிட்டு வந்தால் உடனே வந்து சிக்காய்க்கிறாங்க. ஸோ இது என்ன நம்ம சொல்லுவோம், இம்யூனிட்டியை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு நம்ம பண்ணலாமா, சொல்லலாமா அந்த மாதிரி விஷயங்கள்? எஸ்ங்க. ஏன்னா நம்மளோட உடல் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு போத் மைண்ட் அண்ட் பாடி இது ரெண்டுமே நம்மளுக்கு வந்து நல்லா இருக்கணும். இந்த மைண்ட் அண்ட் பாடி நம்மளுக்கு வந்து நல்லா இருந்தாலே எல்லாமே சரியாயிடும். எப்படி இது கனெக்டடு? அப்போ இதுக்கான ப்ரியாரிட்டி என்ன? ஃபர்ஸ்ட் யாருக்கான ப்ரியாரிட்டி கொடுக்கணும்? Either for mind or body அப்படின்னு நம்ம சொல்லலாம். ரெண்டும் இன்டர் கனெக்டட் தாங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி your மைண்டுங்க. முதல்ல உங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் முதல் வரணும். நான் நல்லா இருக்கேன், நான் வந்து எல்லா வகையிலையும் தெம்பா இருக்கேன், நான் வந்து சூப்பரா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்குள்ள அந்த எனர்ஜி இருந்தா மட்டுமே இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு சரிப்பட்டு வருங்க. இப்ப இருக்கக்கூடிய கொடூரமான நோய் அப்படிங்கிறது நம்ம கேன்சரை சொல்லுவாங்க. இந்த கேன்சர் வரைக்குமே உங்களோட சார்ட்ல உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறத தாராளமாக தெரிஞ்சுக்கலாங்க. சில பேர்த்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரேடியேஷன் கீமோதெரப்பி வரைக்கும் கூட போய் தப்பிக்கக்கூடிய நாட்கள் அப்படிங்கிற மாதிரி நம்ம குறிச்சு கொடுத்துருக்கோம். அவங்க எல்லாமே இப்போ சூப்பராக நடமாடிட்டு இருக்காங்க. சின்ன விஷயத்துல இருந்து கேன்சர் வரைக்கும் எல்லாமே உங்களோட சார்ட்டை உங்களால ப்ரிடிக்ட் பண்ண முடியும். வரத்துக்கு முன்னாடி நம்ம ஏதாவது நிப்பாட்ட முடியுமா? பண்ண முடியாது. ஈவன் நான் அஸ்ட்ராலஜரா இருந்தா கூட அந்த வேலையை செய்ய முடியாது. வரத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல குழி இருக்கு, நீ பார்த்து போன்னு சொல்றதுக்கு என்னால் ஹண்ட்ரட் பர்சன்ட் முடியும். என்ன தேவைகளோ அந்த விஷயத்தை நம்ம கொடுக்கலாங்க.